சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் சென்னை காவல் ஆணையரிடம் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. என்ன புகார்னா, ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் வந்து, அதாவது ஐடி அஃபிஷியல்ஸ் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை அவங்க லே அவுட் போட்டு சேல் பண்ணுறாங்க. இதுதான் வந்து புகார். அவர் ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ப்ராப்பராக நம்பரோட வந்து பேசுகிறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லாமே வந்து போலியாக உருவாக்கி மேலும் கடன் லாஸ்ட் ஒரு 2 வருஷமாகவே வந்து எங்கள் மேலே பல அலிகேஷன்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாம் ஒரு ஃபேக் அலிகேஷனாக வச்சு எங்களை மிரட்டி எங்ககிட்டேருந்து காசு வாங்கணும் அப்படின்ற ஒரு ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஜி ஸ்கொயர் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு வளர்ச்சியோட வந்திருக்காங்க. இல்லை அவங்க கிட்டத்தட்ட ஒரு அண்ணா நகர் மோகன் எம்எல்ஏ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட எலெக்ஷன் அஃபிடவிட்டில் ஜி ஸ்கொயருக்கு வந்து அவர் கடன் கொடுத்ததெல்லாம் வந்து அவர் கணக்காட்டியிருந்தார்.
நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இணையதளத்தில் வந்துட்டு பல சர்ச்சைகளுக்குள்ளாகி வந்துட்டு இருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி ஸ்கொயருக்கு எதிராக சில விஷயங்களை அவர் சொன்னதாகவும் அதற்கு ஜி ஸ்கொயர் வந்து அவர் மேலே வந்து புகார் தெரிவிச்சிருக்கிறதாகவும் தகவல்கள் வருது. இதனுடைய முழு விவரம் வந்து சில பேருக்கு புரிய மாட்டேது. அதை தெளிவாக விளக்குறதுக்கு நம்ம கூட பிரதீப் வந்திருக்காரு. அவங்க பிரதீப்,
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த சின்ன ஒரு விஷயம் ஒன்று போய்கிட்டு இருக்கு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நீங்கள் என்ன பார்க்குறீங்க? இதை வந்து நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது அதை? ஏன்னா ஒரு குழப்பமாகவே இருக்குது எனக்கு.
ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் சென்னை காவல் ஆணையரிடம் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. என்ன புகார்னா, ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் வந்து, அதாவது ஐடி அஃபிஷியல்ஸ் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியை அவங்க லே அவுட் போட்டு சேல் பண்ணுறாங்க. இதுதான் வந்து புகார். இதனால் வந்து இதுதான் புகார்.
சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய புகார் அதான்.
இதனால் வந்து மக்கள் ஏமாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த ப்ராப்பர்ட்டிலாம் வந்து இவங்க சேல் பண்ணுறாங்களோ அதனுடைய சர்வே நம்பர் எல்லாமே வந்து அவர் அட்டாச் பண்ணி ஒரு பண்டில் ஆஃப் பேப்பரோட ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்தாரு. பல அடுக்கடுக்காக பல புகார்களை வந்து ஜி ஸ்கொயர் மேலே வந்து வச்சார். இதற்கு இப்போ கவுண்டர் கொடுக்கும் விதமாக தான் வந்து ஜி ஸ்கொயர் இவங்க தரப்புலேருந்து இப்போது ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை நான் ஃபுல்லாக படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கம்ப்ளைண்ட் ஃபுல்லாகவே வந்து இங்கிலீஷில் டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்க்குறவங்களுக்கு புரியாது. அதனால் அதில் என்ன இருக்கோ நான் அதை தமிழில் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயருடைய சீனியர் மேனேஜர் முகமது யாசின் அப்படின்றவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. டு யாருன்னா கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுடைய சப்ஜெக்ட் போடுவாங்க பார்த்தீங்களா, என்னது இந்த கம்ப்ளைண்ட்டு, எதுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்றது. இந்த சப்ஜெக்ட்லேயே வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஆவணங்களை போலியாக உருவாக்கி எங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காகவும் மேலும் கடந்த 2 வருடங்களாக எங்களை வந்து மிரட்டி பணம் பறிக்கும் நோக்கத்துடன் வந்து செயல்படுறாரு, எனவே நீங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் வந்து சப்ஜெக்டு.
போலியான ஆவணங்களை தயாரித்து பணம் பறிக்கிற முயற்சியில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்களா?
அதாவது அவர் ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ப்ராப்பராக நம்பரோட வந்து பேசுகிறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லாமே வந்து போலியாக உருவாக்கி மேலும் கடன் லாஸ்ட் ஒரு 2 வருஷமாகவே வந்து எங்கள் மேலே பல அலிகேஷன்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாம் ஒரு ஃபேக் அலிகேஷனாக வச்சு எங்களை மிரட்டி எங்ககிட்டேருந்து காசு வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் வந்து செயல்படுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டு தான் வந்து ஜி ஸ்கொயர் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இதில் டீட்டெயில்டாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் 16/2/2024, அதான் லாஸ்ட் ஒரு 2-3 நாளுக்கு முன்பு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிறது ஃபுல்லாகவே பொய். எப்படியா அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிறது ஃபுல்லாகவே வந்து பொய். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜி ஸ்கொயர் அரோரா ஃபேஸ் 2 அப்படின்ற ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து, அதான் ஒரு பிளானை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம். எப்போனா 9/2/2024 வந்து நாங்கள் அதை லான்ச் பண்ணியிருக்கோம் அந்த ஒரு ப்ராஜெக்டை. இந்த ப்ராஜெக்டை ஐடி வந்து ஆல்ரெடி அட்டாச் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அதை மீறி நாங்கள் அதை சேல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் மிக தவறாக எங்கள் கம்பெனி பேரை வந்து கெடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்கிறாரு. இவருடைய வேலையே என்ன அப்படின்னா, இது போன்ற ஆட்கள் எல்லாருமே, அதாவது சவுக்கு சங்கர்னு மட்டும் சொல்லாமல் இது போன்ற ஆட்கள் அப்படின்ற ஒரு இது எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது போன்ற ஆட்கள் எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்களில் சோஷியல் புல்லிங் பண்ணுறாங்க,
சோஷியல் புல்லிங்னா என்னன்னு தெரியும்.
அவதூறு பரப்புறது, அதுக்கப்புறம் வந்து உங்கள் கம்பெனியை பற்றி வந்து அசிங்க அசிங்கமாக போடுறது, இவங்க வந்து பப்ளிக்கை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறது. உடனே அந்த ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஏன்பா நீ ஏன்பா இப்படிலாம் பேசுகிற, வாப்பா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல. இது எல்லாமே வந்து சோஷியல் புல்லிங்கில் தான் வரும். ஒரு கம்பெனியை வந்து புல் பண்ணி அவங்களுடைய இதுக்கு எடுக்கிறது வந்து சோஷியல் புல்லிங். இன்னொன்று ஒன்றும் இருக்குது சோஷியல் புல்லிங். இன்னொன்று ஒன்று எதில் வரும்னா, தொடர்ந்து இந்த இப்போ நம்மளாம் வந்து ஏதாவது ஒரு ட்வீட் போட்டால் கீழே கமெண்ட்டில் வந்து நம்மளால அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்கல்ல, இதுவும் சோஷியல் புல்லிங்கில் தான் வந்து வரும். இது வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு பாயிண்டில் வந்து அவங்க கம்ப்ளைண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஜி ஸ்கொயர் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு வளர்ச்சியோட வந்திருக்காங்க. இல்லை அவங்க கிட்டத்தட்ட ஒரு அண்ணா நகர் மோகன் எம்எல்ஏ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட எலெக்ஷன் அஃபிடவிட்டில் ஜி ஸ்கொயருக்கு வந்து அவர் கடன் கொடுத்ததெல்லாம் வந்து அவர் கணக்காட்டியிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இன்னைக்கு எப்படி வந்து பல ஆயிரம் கோடிகள் வந்து சம்பாதிக்கிறாங்க, அதுவும் வருஷம் வருஷம் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வந்து அவர் வைக்கிறாரு. எனவே எனக்கு என்ன இருக்குது சந்தேகம் அப்படின்னா, ஜி ஸ்கொயருக்கு பின்னாடி திமுகவுடைய பணம் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் நேரடியாகவே வந்து சொல்கிறாரு. இதற்கு ஜி ஸ்கொயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சொல்கிறது எல்லாமே பொய். எங்கள் கம்பெனி வந்து 12 அக்டோபர் 2012 வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
முன்னாடி
அதாவது 2012 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
12 வருஷம் ஆச்சு.
அப்போவே நாங்கள் வந்து இந்த ஜி ஸ்கொயர் அப்படின்ற ஒரு பிராண்டை வந்து நாங்கள் எடுத்துட்டோம். அதாவது ஜி ஸ்கொயர் குரூப் அப்போவே அவங்க ரிஜிஸ்டர் பண்ண அந்த ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் நல்ல ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்குது, எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேபிள் ஆகிடுச்சு, ஒரு பிராண்ட் எங்களுது. அதுக்கப்புறம் சோ அண்ட் சோ இது இல்லாமல் இன்னொன்று ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, சவுத் இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் ப்ரொமோட்டர் நாங்கள் தான் அப்படின்றத வந்து ஜி ஸ்கொயரே வந்து அவங்களே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதில் நாங்கள் தான் லார்ஜஸ்ட் ப்ரொமோட்டர் சவுத் இந்தியாவில் அப்படின்றத அவங்க வந்து செகண்ட் பாயிண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து என்ன பிரச்சனைனே இப்போ தான் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பிரச்சனை சொன்னோம் பார்த்தீங்களா, ஐடியில் அட்டாச் பண்ணிட்டாங்க, சவுக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ அவங்க டீட்டெயிலாக சொல்கிறாங்க.
ம் ம்.
என்னென்னா, இந்த ordinary course of our business, அதாவது 9/2/2024 அந்த அரோரா ஃபேஸ்ன்ற ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனுடைய சர்வே நம்பர் வந்து 103, 104, 105 and 240 of Navalur village, Thiruporur taluk, Chengalpattu district.
சரி.
சரிங்களா? இது எல்லாமே வந்து ரேரா ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து வருது.
ம்
அதாவது இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அப்புறம் அங்கே நல்ல பெரிய லெவல் அப்பார்ட்மெண்ட்டு பில்டர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ரெரா ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே தான் வந்து வருவாங்க.
ம்
அதனுடைய இதுவும் போட்டார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறவர் என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்றதையும் போட்டுட்டு இதை வந்து இவங்க எப்போ இது பண்ணியிருக்கிறாங்கன்னா 2/2/2024 ரெராவில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க.
ம்
9ஆம் தேதி ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறாங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம்.
ம்
அடுத்த நாலாவது point, meanwhile as there were certain dues of our self assessment tax. இதுதான் வந்து main point.
ம். Self assessment tax.
ID tax நாங்கள் வந்து நிறைய டியூ வச்சுருந்தோம் ஐடி கட்டாமல்.
ம் ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுடைய 100 மற்றும் 101 சர்வே நம்பர் இருக்கக்கூடிய அதே இடத்தை வந்து ஐடி வந்து அட்டாச் பண்ணுறாங்க.
இந்த ரெண்டு மட்டும்.
ரெண்டே ரெண்டு இது மட்டும்தான் வந்து ஐடி அட்டாச் பண்ணுறாங்க.
ம். சரி சரி.
இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது, ஜி ஸ்கொயர் அரோரா ஃபேஸ் 2 உடைய சர்வே நம்பர் 103, 104, 105, 240.
இதை அப்போ ஐடி அட்டாச் பண்ணல, கரெக்டுங்களா?
ம் ம்
இவங்க என்ன அட்டாச் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்கன்னா 100 மற்றும் 101 தான் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க ஐடி.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து போலியான ஒரு ஆவணத்தை உருவாக்கி எங்கள் கம்பெனியுடைய நற்பெயரை கெடுக்கும் விதமாக, அதுவும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இதை பண்ணுறார் அப்படின்னா ஏதோ ஒரு நோக்கத்துடன் தான் வந்து செயல்படுறாரு.
கெடுக்கும்.
அது என்ன நோக்கமாக இருக்கும் அப்படின்றத ஜி ஸ்கொயரே சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நிறைய காம்படிட்டர்ஸ் இருக்கிறாங்க, அந்த காம்படிட்டர்ஸ் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை இந்த மாதிரி நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறாங்க,
எப்படி பணம் கொடுத்து பேசுங்கன்ற மாதிரியா?
பணம் கொடுத்து பேசுங்கன்றாங்கன்னு இது பண்ணுறாங்களா, இல்லைனா நீங்கள் பேசுங்கப்பா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க மென்ஷன் பண்ணல.
ம்
ஆனால் இந்த விஷயத்தை அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, சவுக்கு சங்கர் அவர்கள் எங்கள் காம்படிட்டர் சொல்லி தான் பேசுகிறாரு அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது அப்படின்றத வந்து ஜி ஸ்கொயர் தெளிவாக சொல்கிறாங்க.
சரி, யாருன்னு குறிப்பிட்டு சொல்லலை, காம்படிட்டர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் நிறைய காம்படிட்டர்ஸ் இருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா டாப் 10 அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுத்திங்கன்னா 10 பேருமே காம்படிட்டர் தானே ஜி ஸ்கொயருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்த அஞ்சாவது point, we understand that Savukku Shankar has forged the RERA certificate.
புரியல.
ரெரால வந்து இவங்க ரெஜிஸ்டர் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து ஃபோர்ஜரி பண்ணி தான் வந்து சங்கர் வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்கிறாரு அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து இவங்க அடுக்கடுக்காக வச்சு கடைசியாக வந்து என்ன சொல்கிறான், என்ன இவங்க வந்து மெயின் கன்க்ளூஷனுக்கு வராங்கன்னா, இது எல்லாத்தையும் காரணமாக வச்சு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நாங்கள் பெட்டிஷன் போட்டிருக்கோம், தொடர்ந்து இந்த மாதிரி எங்களை பற்றி பேசிகிட்டே வராரு, இவர் பேசுகிறதுக்கு எதுக்குமே வந்து ஆதாரமே கிடையாது அப்படின்ற மாதிரி பல வழக்குகள் அவர் மேலே நாங்கள் போட்டதை வந்து நிலுவையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவருடைய முழுக்க முழுக்க வேலை வந்து எங்களன்னு கிடையாது, எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. எனவே காவல்துறை வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதில் குறிப்பாக வந்து பப்ளிக் முன்னாடி ஃபோர்ஜரி பண்ண ஒரு டாக்குமெண்ட், ஃபேப்ரிகேட் பண்ண ஒரு டாக்குமெண்ட், இது எல்லாத்தையும் வந்து வச்சு பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம்
அதுவும் பப்ளிக் டொமைன்லேருந்து அவைலபிள் இருக்கிற டாக்குமெண்ட் எடுத்து இவர் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கிறாரு.
ம்
எனவே நீங்கள் இவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
இதில் வந்து இந்த விஷயம் வந்து சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது சவுக்கு சங்கர் அவர்கள் இன்றைக்கி ஒரு ட்வீட் ஒன்று போட்டார்.
என்ன போட்டார்?
என்ன போட்டிருக்காருன்னா, காவல்துறை வந்து என்னை உடனடியாக கைது பண்ணுங்க, என்னை கைது பண்ணாதான் இடி வந்து விசாரணை நடத்துவாங்க, என்னை நீங்கள் கைது பண்ணாட்டி நான் நீதிமன்றத்துக்கு போவேன்.
புரியல. கைது பண்ணாதான் இடி விசாரணை நடத்துவாங்க.
ஆமாம், நீங்கள் என்னை கைது பண்ணலைன்னா நான் நீதிமன்றத்துக்கு போவேன் அப்படின்ற மாதிரி இந்த ஜி ஸ்கொயர் இஷ்யூ வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பேசுன மாதிரி இருந்துச்சு. இதை வந்து சமூக வலைத்தளத்தில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இடின்ற பேரை பயன்படுத்தி ஜி ஸ்கொயரை மிரட்டுகிறாரா சவுக்கு சங்கர்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
First of all G square complaint கொடுத்துட்டாங்க.
ஜி ஸ்கொயர் வந்து அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும், சாரி காவல்துறை என்ன பண்ணணும்னா இந்த கேஸுக்கு வந்து எஃப்ஐஆர் போடணும்.
ம்
இன்கேஸ் எஃப்ஐஆர் போடலை அப்படின்ற பட்சத்தில் ஜி ஸ்கொயர் தான் வந்து நீதிமன்றத்துக்கு போக முடியும் எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்குறதுக்கு. அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் எப்படி போவார் அப்படின்றது எனக்கு தெரியல ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் இடியை பற்றி அவர் உள்ளே இழுக்கிறாரு அப்படின்றது மேபி அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் அவர்கிட்ட தான் வந்து நீங்கள் கேட்கணும்.
ம் இல்லை, இது வந்து ஒரு மிரட்டுற தோணியில் இருக்கே அப்படின்ற மாதிரி சில பேர் கருத்து சொல்கிறாங்க.
மேபி அவர் ஜென்ரலாக கூட போட்டிருக்கலாம், அது பார்க்குறவங்களுக்கு வந்து மிரட்டுற மாதிரி இருந்திருக்கும்.
ம்
ஆனால் எடுத்திருக்க வேணாம், சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்கிட்ட வந்து உள்ள, ஏன்னா பஞ்சாயத்து வந்து ஜி ஸ்கொயருக்கும் காவல்துறைக்கும் வந்து இவருக்கும் இவங்க 3 பேருக்குள்ளே நடந்துகிட்ருக்கு.
ம்
இதுக்கு நடுவில் சம்மந்தமே இல்லாமல் குறுக்க இந்த கௌஷிகந்தன்ற மாதிரி
சம்மதம் குறுக்க கௌசிக்கு. ம்
இடியை வந்து உள்ளே எடுத்திருக்கிறாரு.
ம் சரி, ஓகே. இந்த வழக்கு புகார் கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கோடைய அடுத்த போக்கு என்னவாக இருக்கும்? அடுத்த கட்ட இது என்ன இருக்கும்?
எஃப்ஐஆர் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே. இப்போ சவுக்கு சங்கர் வந்து அவர்கிட்ட ஆதாரம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
ஆதாரம் இருக்குன்னா அவர் வந்து அதெல்லாம் கேட்பாங்கல்ல.
ம்
எடுத்தோடனே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து சம்மன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம்
நேரில் போகும்போது அண்ணன் அவர்கள் அந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாருன்னு தோணுது எனக்கு. இல்லை இவர்கிட்ட அந்த மாதிரி ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எஃப்ஐஆர் போடுவாங்க அடுத்த கட்டமாக.
சரி, இப்போ நீங்கள் இந்த இதை கம்ப்ளைண்ட்டை வந்து வாசிக்கும் போது எனக்கு அதில் சில சந்தேகங்கள் வந்துச்சு. அதில் ஒரு முக்கியமான ஒரு சந்தேகத்தை கேட்குறேன்.
ம்
பப்ளிக் டொமைனில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து ஃபேப்ரிகேட் பண்ணி தான் அவர் பப்ளிக் பிளேஸில் பேசினார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த கம்ப்ளைண்ட்டில்.
ம்
ஸோ பப்ளிக் டொமைனில் இருக்க விஷயத்தை அப்படி எடுத்து பேசுகிறத வந்து நம்மளே செக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாமே இல்லையா?
இல்லை சூர்யா, ஆக்சுவலாக வந்து அது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுகிறாரு சரிங்களா.
ம்
ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது பேப்பரை இப்படி தான் காட்ட தான் முடியும், பத்திரிகையாளர்கள் யாரும் வாங்கி பார்க்கவும் மாட்டாங்க.
ம் ம்
ரெண்டாவது ஒரு விஷயம், உண்மையாகவே அவர் அதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணாரா அப்படின்றது தெரியல.
அதான் கேட்குறேன். ஏன்னா ஃபேப்ரிகேட் இப்போ அவருக்கு
மோஸ்ட்டாக வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு உண்மைத்தன்மை வந்து பப்ளிக் டொமைனில் இருக்கும் போது அதை வந்து வெளியில் வந்துடும் சீக்கிரம். அதை யாரும் வந்து மூடிலாம் வந்து மறைக்க முடியாது. நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட ஓகே ரைட்டு. பப்ளிக் டொமைனில் எல்லாருமே சர்வே நம்பரை போட்டால் எடுக்க முடியும்.
ம்
அப்படி இருக்கும்போது அதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது எனக்கு தோணலை. அவர் பண்ணியிருப்பாரு
எதுக்கு ஏன் அப்படி இந்த கேள்வி வந்து உங்ககிட்ட அப்படி கேட்டேன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் காப்பி எப்பயோ போயிருக்கும் இல்லைங்களா?
நிச்சயம்.
படிச்சிருப்பார் இல்லை அவரும். அப்போ பப்ளிக் டொமைனில் அப்படி ஒன்று மாற்றிருக்குன்னு சொன்னாங்கன்னா இவர் அந்த பப்ளிக் டொமைனில் என்ன விஷயம் இருக்கோ இல்லாட்டி இவர்கிட்ட என்ன இருக்குன்றது ரெண்டுமே கம்பேர் பண்ணி ஒரு ஃபோட்டோ கூட போட்டிருக்கலாமே ட்விட்டரில். எதுவுமே பண்ணல என்ன ஒரு
இல்லை, அடுத்து இப்போது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்டமாக காவல்துறை வந்து விசாரணை வந்து நடத்தும். அதுக்கு அண்ணன் அவர்களுக்கு வந்து சம்மன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ப்ரொசீஜரு. இவர் வந்து இப்போ கம்ப்ளைண்ட்டுன்னு ஆயிடுச்சு. எங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளைண்ட் அங்கே இருக்கும்போது நீங்கள் ட்விட்டரில் வந்து நீங்கள் என்ன நீங்கள் அதை போட்டுட்ருக்க முடியும்? ட்விட்டரில் நீங்கள் போட்டுட்டு இருந்தால் கம்ப்ளைண்ட் அங்கே வாபஸ் வாங்கிடுவாங்களா?
இல்லை பார்க்குற வாபஸ் வாங்கிடுவாங்கன்றக்காக நான் சொல்ல வரல.
ம்
பார்க்குற நம்மளை மாதிரி வெகுஜனங்கள் பார்க்குறாங்க.
ஏன் அதே அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டாக கொடுக்கலான்னு கூட இருப்பார்ல.
ஓ, மேபி அப்படி கூட இருக்கலான்றீங்க.
ம்
ஸோ ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கும் அவருடைய வழக்கில் அப்படின்றதையும் தொடர்ந்து அந்த வழக்கை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.